கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் கடந்த பதிமூன்றாம் தேதி மருத்துவ பரிசோதனைக்காக ஐம்பத்தி ஒன்பது வயதான நபர் ஒருவர் சென்றபோது மருத்துவமனையில் உள்ள லிப்டானது நடுவழியில் நின்றதால் ரவீந்திரன் என்பவர் லிப்டுக்குள் சிக்கியுள்ளார். இந்நிலையில் இரண்டு நாட்களாக செயற்படாமல் இருந்த லிப்டானது நேற்று சரி செய்யப்பட்டு இயக்கப்பட்டது. அப்போதுதான் ரவீந்திரன் லிப்டுக்குள்ளேயே இரண்டு நாட்களாக சிக்கியிருந்தது தெரிய வந்தது. இதையடுத்து அவர் மீட்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் தனது மோசமான அனுபவத்தை பகிர்ந்த அவர், எனது அலைபேசியை பயன்படுத்தி லிப்டுக்குள் இருந்த அவசர உதவி எண்களை அழைத்தேன். ஆனால் யாரும் பதிலளிக்கவில்லை. பின்னர் அலைபேசி கீழே விழுந்து வேலை செய்வதை நிறுத்தியது. லிப்டில் இருந்த எச்சரிக்கை ஒலி பொத்தானையும் அழுத்தினேன். அப்போது யாரும் உதவ முன்வரவில்லை. அதன் பிறகு இரண்டாவது சனிக்கிழமை, அடுத்து ஞாயிற்றுக்கிழமை மருத்துவமனை விடுமுறை நாள் என கருதி உதவிக்காக காத்திருந்தேன். ஒரு மூலையில் சிறுநீர் கழித்தேன். சில சமயம் சத்தமாக அழுதேன். என்னால் தூங்க முடியவில்லை. எனக்கு தாகமோ பசியோ ஏற்பட்ட போது நான் என் உதடுகளை நக்கினேன். தொடர்ந்து எச்சரிக்கை மணியை அழுத்திக் கொண்டே இருந்தேன். லிப்டானது அறையில் மின்விசிறி அல்லது வெளிச்சம் இல்லை என்றாலும் காற்று நுழைய இடம் இருந்ததால் எனக்கு மூச்சுவிட முடிந்தது என்று அவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து பணியில் அலட்சியமாக செயற்பட்டதாக கூறி மருத்துவமனையின் இரண்டு லிப்ட் ஆபரேட்டர்கள் உட்பட மூன்று பேரை பணியிடை நீக்கம் செய்து அம்மாநில சுகாதாரத்துறை நேற்று உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்துமாறு மருத்துவ கல்வி இயக்குநரகத்துக்கு மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.